நம்ம super singer junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்திருந்த Namma Veetu Kalyanam ரவுண்ட் நடக்குது. இதற்காக எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்ல கொடி கட்டி பறந்த எவர்கிரீன் பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸான நதியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே அவங்க அம்மா அப்பா மனக்கோலத்துல பார்த்து ரசிக்க கல்யாணம் சம்பந்தப்பட்ட மெகாஹிட் பாடல்களை எடுத்த தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இதுல நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த நம்ம வீட்டு கல்யாண ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்த ஒரு மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி அசனோட மட்டும் இல்லாம அவங்க இந்த மேடையில அவங்க அம்மா அப்பாவுடைய கல்யாணத்தை பத்தி பேசின சில விஷயங்கள் ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. அதாவது அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான எதுவும் கல்யாணம் நடக்கலன்ட்டோம் அவங்களுடைய அறுபதாவது கல்யாணத்தை இவங்க ரொம்பவே அற்புதமா நடத்தணும்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா இப்பயே அவங்களுக்கு ரொம்பவே அழகா கல்யாணம் நடந்திருக்கு. அதுவும் சித்ராமா நதியா எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ண கல்யாணம் நடந்ததை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கண்கலங்கி அழுதுருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்ப ப்ரோமோல இருந்து இப்ப நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட் வரைக்கும் ஒன்னொன்னுத்துல ரொம்பவே வித்தியாசத்தை காமிச்சு அற்புதமா பாடி அசத்தி, அதுவும் கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து பாடி அசத்தி பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நதியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட நம்ம வீட்டு கல்யாண ரவுண்ட்ல மம்முட்டியுடைய மௌனம் சம்மதம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய கல்யாண தேனிலான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அவங்க அம்மா அப்பா முன்னிலையில தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா.
இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதில் குறிப்பாக சித்ராமா அவர்கள் சொல்லும்போது, நான் இசை நான் இளையராஜா அவர்களுடைய இசையில பாடின பாடல்களில் இந்த பாடல் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பாடல். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கஷ்டமான பாடலும் கூட. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை ரொம்பவே சர்வசாதாரணமாக ரொம்பவே அழகாக பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய சிறப்பு விருந்தினரான நதியா அவர்கள் சொல்லும்போது, நீங்கள் இந்த சின்ன வயசுலேயே பாடுற பாடல்கள்லாம் கேட்கும்போது அப்படியே ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸ் பாடுற மாதிரியே இருக்கு, அந்த அளவுக்கு சூப்பராக பாடியிருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகுதான் சாரா ஸ்ருதியினுடைய அம்மா அப்பா தன்னுடைய கல்யாணம் அந்த அளவுக்கு பெரிய அளவில் நடக்கல, நிறைய கல்யாணத்தை பார்க்கும்போது நிறைய மிஸ் பண்ற மாதிரியே தோணும்னு சொல்ல உடனே நம்ம சித்ராமா, நதியா மற்ற நடுவர்கள் எல்லாருமே மேடைக்கு வந்து அப்பயே அவங்களுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதை பார்த்த சாரா ஸ்ருதி அவர்கள், அவங்க கல்யாணம் பெரிய அளவில் நடக்கலன்னு எனக்கும் தெரியும், அதனால அறுபதாவது கல்யாணத்தை பெருசா பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்பயே அவங்களுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்ததை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கண்கலங்க அழுது பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தன்னால இசை முறைப்படி கத்துக்க முடியலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க சாரா ஸ்ருதியை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த நம்ம வீட்டு கல்யாண ரவுண்ட்ல இளையராஜா சித்ராமா காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடல் எடுத்து அதை சூப்பரா பாடுறதை பத்தியும், அதை தொடர்ந்து அவங்க கண் முன்னாடியே அவங்க அம்மா அப்பாவுடைய கல்யாணம் நடக்கும்போது அதை பத்தி ரொம்பவே கண்கலங்க பேசியிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.